டி டுவெண்ட்டியாக மாறிய முதல் டெஸ்ட் புதிய ஹிஸ்டரியை உருவாக்கியிருக்காருங்க நம்ம கிங் கோலி என்றே சொல்லலாம். இதற்கு முன்பு வாழ்நாள் cricket ஹிஸ்டரியில் வந்துட்டு ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வந்துட்டு அதிகபட்சமாக ஒரு இன்னிங்ஸில் முதல் இன்னிங்ஸில் வந்துட்டு பதிமூணு சிக்ஸர் rohit sharma அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸில் வாசிம் அக்ரம்ங்க. அதை விட அதாவது டபுள் மடங்காக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பந்திலேயே தொடர்ச்சியாக பத்து பந்திலையுமே சிக்ஸர் வீசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை உருவாக்கியிருக்காரு. டெஸ்ட் cricket வரலாற்றில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இச்சாதனையை வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணது கிடையாதுங்க. ஏன் நெருங்க கூட முடியாது, நெருப்பான சாதனையை வந்துட்டு பண்ணி விட்டுருக்காப்ல கிங் மேக்கர் விராட் கோலி என்று தாங்க சொல்லணும், கிங் கோலி. ஓகேங்க, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட இரண்டு டெஸ்ட் அண்ட் மூணு டி டுவெண்ட்டி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் டெஸ்ட் பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. செப்டம்பர் பத்தொன்பது இந்தியா பங்களாதேஷ் முதல் டெஸ்ட் மோதுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் முதல் டெஸ்ட் மூணு நாள் டெஸ்ட்டுங்க பயிற்சி ஆட்டம். முதல் டே வந்துட்டு இந்தியா பேட் பண்ணாங்க, டாஸ் ஜெயிச்சு விராட் கோலி வந்துட்டு ஒன் டவுன்ல இறங்கினாரு. ஆரம்பத்திலேயே ஜெய்ஸ்வால் வந்துட்டு விக்கெட்டை விட அதுக்கப்புறம் விராட் கோலி இறங்கினார். பயிற்சி ஆட்டம் என்பதால் கொஞ்சம் ஒன் டவுன்லேயே இறங்கிட்டாருன்னு வைங்களேன். நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக தான் வருவார். பட் ஒன் டவுன் இறங்கி ஓட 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 விரட்டி விரட்டி சிக்ஸர் வீசினார். சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதாவது அதாவது Shakib Al Hasan ஒரே ஓவரில், அதாவது நம்ம டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ஓடிஐ ஃபார்மேட்டில் தான் ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் அடித்து பார்த்துருக்கோம். பட் இவர் டெஸ்ட்டில் வந்துட்டு தொடர்ச்சியாக போடப்பட்ட பந்த் பத்து பந்துமே அவர் பேட்டில் பட்டு சிக்ஸர் தெரிச்சிருக்கு என்று சொல்லாங்க. தொடர்ச்சியாக பத்து பந்துலையும் சிக்ஸர் வீசியிருக்காரு, அனாகசமாக தெரிக்க விட்டுருக்காரு என்று சொல்லலாம். இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிங்க. cricket ஆரம்பிச்சு நூற்றி முப்பது ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. நூற்றி முப்பது ஆண்டு கால ஹிஸ்டரியில் வந்துட்டு தொடர்ச்சியாக பத்து பந்தில் எந்த ஒரு ஃபார்மேட்லையுமே சிக்ஸர் வீசினது கிடையாதுங்க. பட் விராட் கோலி வந்துட்டு வேற லெவலில் வெறித்தனமாக இறங்கியிருக்காரு, ஒரு புதிய ஹிஸ்டரியை வந்துட்டு உருவாக்கியிருக்காரு என்று சொல்லாங்க. சேம் டைம் ஒரே நபர், தனி நபர் வந்துட்டு பிரையன் லாரா ஹிஸ்டரியை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு. பிரையன் லாரா மூணு நாள் எடுத்துக்கிட்டார் நானூறு ரன் அடிக்க. இவர் பார்த்தீங்கன்னா முதல் நாள்லேயே வந்துட்டு நானூறு ரன் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் தொண்ணூறு ஓவர் கம்ப்ளீட் ஆகலை, முதல் டே வந்துட்டு தொண்ணூறு ஓவர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள நானூறு ரன்னுக்கு மேலே அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. அதான் தொடர்ச்சியாக பத்து பந்தில் பத்து சிக்ஸர் அடிச்சிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் இன்னிங்ஸில் வந்துட்டு ஏறத்தாழ இருபத்தி ஆறு சிக்ஸர் வீசி மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. இதற்கு முன்னாடி rohit sharma தான் முதல் இன்னிங்ஸில் பதிமூணு சிக்ஸர் அடித்து முதல் இடத்துல இருந்தார். செகண்ட் வாசிம் அக்ரம் இருந்தாங்க. அச்சாதனையை வந்துட்டு பிரேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை தெரிவிக்க விட்டுருக்காரு. சேம் டைம் இச்சாதனையை வந்துட்டு இனிமேல் எந்த ஒரு பேட்ஸ்மேனாலும் நெருங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நெருப்பு மாதிரி எரிஞ்சிருவாங்க, பக்கத்தில் கூட வர முடியாதுங்க. அப்படி ஒரு சாதனையை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்தியா முதல் டே கம்ப்ளீட் ஆகும்போது ஏறத்தாழ வந்துட்டு ஐநூற்றி இருபது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதோட முதல் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. Not out பேட்ஸ்மேனாக விராட் கோலி வந்துட்டு இன்னும் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. பட் ரிட்டையர் கட் ஆகிட்டாருங்க. ஏன்னா பயிற்சி ஆட்டம் என்பதால் அடுத்தடுத்த பேட்ஸ்மேன்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் விதமாக மேட்ச் முடியும் போது அவர் ரிட்டையர் கட் ஆயிருக்காரு. ஒரு வேற லெவல் பக்காவான ஃபார்மில் இருக்கிறார் என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை உருவாக்கியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதாவது செப்டம்பர் பத்தொம்போது டெஸ்ட்டை டி டுவெண்ட்டியாக தான் மாற்றி இந்திய டீம் விளையாட போகிறாங்க என்றும் இந்த மேட்சின் மூலமே ஒரு குழு கிடைச்சிருக்கு என்றே சொல்லலாங்க.